நான் சொல்வதை முழுமையாக கேள். உனக்கு வரும் பெரிய ஒரு ஆபத்து நீங்கும். இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை. உன் கண்ணீரையும் உன் மௌன வேண்டுதலையும் யாருக்கும் தெரியாமல் ஒரு பார்வை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பார்வைதான் Saibaba வின் பார்வை. நீ தோற்று போனதாக நினைக்கும் அந்த நிமிடத்தில்தான் உன் வாழ்க்கையை திருப்புவதற்கான மௌன தீர்மானம் எடுக்கப்படுகிறது. நீ கைவிட்டாய் என்று நினைக்கும் இடத்தில் Saibaba உன்னை கைவிடவில்லை. உன் மனசு சோர்ந்து இனி எதுவும் சரியாகாது என்று சொன்னால் Saibaba சொல்கிறார், காத்திரு, நான் உன்னோடு இருக்கிறேன். குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகளில் இடைவெளி, காதலில் புரியாத மௌனம், வேலையில் நிம்மதி இல்லாமை, இவையெல்லாம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை பலப்படுத்ததான். நீ நல்ல மனசுடன் வாழ்ந்தால் உன்னை விட்டு விலகிய உறவும் ஒரு நாள் உன்னை தேடி வரும். நீ உண்மையாய் நேசித்த காதல் காலம் எடுத்தாலும் கைவிடாமல் உன்னை அடையும். திருமணம் தள்ளி போகிறதா? கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரியான உறவை Saibaba தான் இணைப்பார். குழந்தை பாக்கியம் வேண்டி கண்ணீர் விட்டால் அந்த கண்ணீரும் ஒரு நாள் புன்னகையாய் மாறும். வேலை இல்லாமல் தவித்த நாட்கள் நாளை உனக்கு அமைதியான வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லும். பணம் தடைபட்ட இடத்தில் நம்பிக்கை மட்டும் கைவிடாதே. ஒரு நல்ல செயலை செய், அன்னதானம் செய், நல்லதே நடக்கும். பக்தியை விட நல்ல மனசு முக்கியம். வார்த்தைகளை காட்டிலும் உன் செயல்தான் Saibaba வுக்கு பிடிக்கும். யாருக்காகவும் தீங்கு நினைக்காதே. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கே கூட மனசுக்குள் ஒரு நிமிடம் மன்னிப்பு கொடு. அந்த நிமிடத்தில்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பாரங்கள் இறங்க ஆரம்பிக்கும். இன்று உனக்கு புரியாத பல விஷயங்கள் நாளை உன்னை ஆச்சரியப்பட வைக்கும். அந்த நாள் இப்படித்தான் நடந்ததால் தான் இன்று இவ்வளவு நல்லது நடந்தது என்று நீயே சொல்வாய். Saibaba சொல்கிறார், பயம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், நம்பிக்கையோடு நட. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தைகள் உன் மனசுக்கு வந்து சேர்ந்திருந்தால் அது Saibaba உனக்கு கொடுத்த மௌன ஆசிர்வாதம். நல்லதே நடக்கும்.